Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச காலிஃபிளவர் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது பண்ணுறதுக்கு இன்ஸ்டன்ட் மசாலா எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். அப்படியே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே கொஞ்சம் கூட மசாலா எதுவும் உதிராமல் நல்லா மொறுமொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த காலிஃபிளவர் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாங்கள் ஒரு மீடியம் சைஸ் காலிஃப்ளவரை பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ரொம்பவே பெருசு பெருசாக கட் பண்ணாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே காலிஃப்ளவருக்குள்ளே இறங்கி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ இதை நம்ம ஃபஸ்ட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு கடாயில் தண்ணி நல்லா சூடாயிட்டுருக்கு. இப்போ தண்ணி சூடானதும் இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கல்லுப்பும் சேர்த்துடலாம். காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமல் சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கும். இது மாதிரி நம்ம சுடுதண்ணியில் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் உப்பு சேர்த்து அலசி எடுக்கிற போது அது எல்லாமே சுத்தமாக க்ளீன் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ இதில் காலிஃப்ளவரை உள்ள சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. ரொம்பவே அதிக நேரம் வேக வச்சிடக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா அலசி எடுத்திங்கனாலே போதும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடித்து ஒரு மிக்சிங் பவுலில் எடுத்து வச்சுடுங்க. ரொம்பவே அதிக நேரம் சுடுதண்ணியிலே விட்டுட்டிங்கனாலும் காலிஃப்ளவர் வந்து ரொம்பவே சாஃப்டாக வெந்துடும். அப்புறம் நம்ம மசாலாவில் பெரட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்கிற போது இது கிறிஸ்பியாக பொரிஞ்சு வராது, கொஞ்சம் வத வதன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு இதை முழுமையாக ஆற விட்டுருங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவு இல்லைன்னா மைதா ரெண்டும் எது வேணாலும் சேர்த்து செய்யலாம். நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். அப்புறம் காரத்துக்கு 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். குழம்பு மிளகாய்த்தூள் மாதிரி சேர்க்கக்கூடாது, தனி மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் கரம் மசாலா, கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் பாதி எலுமிச்சம்பழத்தோடைய ஜூஸ் சேர்த்துடலாம். ஸோ நான் சின்ன சைஸில் பாதி லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இதுவே பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 1/4 வாசி சேர்த்திங்கனாலே போதும். அதுவே நமக்கு லைட்டாக புளிப்பு டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த மாவு பொருள் எல்லாமே காலிஃப்ளவரோட ஒன்றா சேர்ந்து வர மாதிரி இதை நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இது மாதிரி ஃபஸ்ட்டே இதில் தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு கடைசியாக தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து கலந்துக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலா பொருள் எல்லாமே காலிஃப்ளவரோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்துருக்கிற காலிஃப்ளவர் சைஸை பொறுத்து இந்த மாவு பொருள் வந்து நீங்கள் கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது மசாலாவிலேயே ஒரு 10 நிமிஷம் மட்டும் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறமா இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ அதுக்கு கடாயில் எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்கு. இப்போ எண்ணெய் சூடானதும் ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற காலிஃப்ளவரை கொஞ்சம் கொஞ்சம் பேச்சஸாக உள்ளே சேர்த்துடலாம்.
ஸோ எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்பவே சூடாயிடுச்சுன்னா நம்ம காலிஃப்ளவரை உள்ளே சேர்த்ததும் அது மேலே சீக்கிரமாக கலர் மாறிடும், உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா சரி வர பொரிஞ்சிருக்காது. அதே மாதிரி இதை எண்ணெயில் போட்டதும் உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு சைடு லைட்டாக பொரிஞ்சதுக்கப்புறமா இதை அடுத்த சைடு திருப்பி விட்டுறலாம். ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஒரு 90% அடங்கினதும் நம்ம இதை வெளியில் எடுத்துடலாம். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் சுற்றியுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், காலிஃப்ளவர் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு அந்த சலசலப்பெல்லாம் ஒரு 90% அடங்கிடுச்சு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதை எண்ணெயிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் மீத இருக்கிற எல்லா காலிஃப்ளவரையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நல்லா மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் 65 ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு. இதை நம்ம ஈவினிங் டைமில் நல்லா சுட சுட டீ காஃபி கூட ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூட சைடு டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் இந்த காலிஃப்ளவர் 65 வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.